அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் ஏற்படும் போதும் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போகிறது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில் ராசிக்காரர்களுக்கும் இப்படி மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரச்சனையை சந்திக்காத மனிதரே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனை எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இதை நம்ம எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் யாருக்கும் புரியறதில்லை. ஆனால் அதற்கு சரியான வழிகாட்டுதலாக ஒரு பலன் சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் சொல்லப்படும், சரியான தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது குறிப்பிட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது, அதாவது சம்பாதித்த சம்பாத்தியம், அதுக்கான வருமானம், செலவு, சேமிப்பு எல்லாமே உங்களுக்கு இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பெறப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு விசேஷமான நாட்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். வழிபாட்டு நாட்கள், நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு பயணம் செஞ்சு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, ஆனால் அது போக முடியல அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக இனிமே அது நடக்கும். அதே போல் உங்களுக்கு குடும்பத்தில் திருமணம் நடக்கலை, திருமண காரியம் மட்டும் கைக்கூடி வரவே மாட்டேங்குது, நாங்கள் எவ்வளவோ வரன் பார்த்துட்டோம் அப்படின்லாம் நீங்கள் கவலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ராமர் சீதாதேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரனின் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமான இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்க போகிறது அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லலாம்.
குறிப்பிட்டு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்து அமர்வதால் இனி வரக்கூடிய காலகட்டம் முழுவதுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். திடீர் பண வரவுகள் கண்டிப்பாக இருக்குங்க. செல்வாக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக விற்காம இருந்து வந்த சொத்துகள் கூட உங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு நிலை வரலாம். அதே போல் பழைய கடன்களை அடைப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட காலமாக பிள்ளைகளுக்கு தள்ளி போன இந்த திருமணங்கள் கூட நடக்கிறதுக்கான அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம் கண்டிப்பாக கூடி வரும்னு பார்த்தோம். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. நீண்ட வருஷமாக நீங்கள் சென்று வரணும் அப்படின்னு நினைத்திருந்த கோவிலுக்கு பிரார்த்தனைகள் நீங்கள் சென்றுட்டு வருவீங்க. அதே போல் உங்களுடைய வேண்டுதலோ பிரார்த்தனையோ நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் இனி வரக்கூடிய காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும், நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய கை இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஓங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் எல்லோராலுமே இனி வரக்கூடிய காலகட்டம் முழுவதுமே நீங்கள் மதிக்கப்படுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டாகுங்க. வேலை மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா, சுயதொழில் செய்கிறேன், நான் வியாபாரம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வியாபாரம் கூட இப்போது விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத லாபங்கள் கூட உண்டாகுங்க. நான் இவ்வளோ நாள் வேலை செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு இவ்வளோ ஒரு லாபமே வந்ததில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா? கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பங்குதாரர்கள், வேலையாட்கள் பிரச்சனை சரியாகி சுமூகமாக வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோக வகையில் பார்க்கும்போது நிறைய நல்ல பெயர் வாங்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. புதிய உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன மன கஷ்டங்கள் சங்கடங்கள் சரியாகி சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் சிவபெருமானை மனதார நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நன்மையை நடக்கும். இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு சென்றுட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது இன்னமும் சிறப்பாக இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட இப்போது நம்ம பார்த்த சிவன்மலை கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல பலன் இருக்குங்க.
நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி கொடுக்கறது, அதே போல் அவங்களுக்கு உணவு ஏதாவது தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புண்ணிய பலன்களை சேர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு பேரிச்சம்பளத்தை தானமாக நீங்கள் வழங்குனீங்க அப்படின்னா அது மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகத்தால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நன்மையானதாக நடக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் தொழிலுக்கு நீங்கள் முதலீடு அப்படின்னு பார்க்கும்போது முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்கும். தொழிலில் இணைந்து செயல்பட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்வது பற்றி சிந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இனி வரக்கூடிய காலம் முழுவதும் உங்களுக்கு, அதாவது இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். 6க்கு அதிபதி வக்ரம் பெறுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். எதிரிகளுடைய பலம் குறையும். இடையூறு சக்திகள் தானாக விலகும். கல்யாணம், கடை திறப்பு, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கை, அரசியல் களத்தில் உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்புகள் இவை எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல்ல தடுமாற்றங்கள் ஏற்படலாங்க. இடம் பூமி வாங்குவதிலோ விற்பதிலோ சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். மன பயம் அதிகரிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஷபராசிக்கார பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக பலப்படுங்க. நூதன பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கிரம் பெற்றும் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே நேரம் லாபாதிபதி குரு உங்களுடைய ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகிறாரு. மேலும் இதன் விளைவாக தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தன வரவு திருப்திகரமாக இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் செய்ய முடியும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். என்னவா இருந்தாலும் ஜென்மகுருவினுடைய ஆதிக்கம் இருக்கும் வர கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக எதிலுமே செயல்படுவது நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கினா கூட பிள்ளைகள் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.